அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முந்நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி பசிம ஹசல மேரு பரத ஸ்ரீ தசானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாண்ட பசிம ஹசலமேரு ஸ்ரீ தசானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பசிம அசல மேரு பரத கஷத்ய பவிஷியகால ஸ்ரீதசனிகீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பசிம அசல மேரு பரத கஷத்ய பவிஷ் தசனிகர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பசிமா அசல மேரு பரதட்சத்ய பல ஸ்ரீதானிகர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாண்ட பசிமா அசல மேரி பரத கஷத்யவிஷியகிதிகீஙங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாண்ட பசிமா அசல மேரி பரதட்சேத்யஷ்ய श्रीदशानिगतीर्थङ्गर परमजन देवाय नमः ॐ रीं दादगीषण्ड पशिमासलमेरु भरदक्षेत्रै भविष्यकाल श्रीदसानिगतीर्थङ्गर परमजन देवाय नमग ॐं दादगीर्षण्ड पशिम आसलमेरु भरदक्षेत्रै भविष्यकाले ಶ್ರೀ ಶ್ರೀದಸನಿಗತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗೆ